PrabIN DINOவும் ரோஸ்டிங் கிறிஸ்டியன்ஸ் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலும் சேர்ந்து ஒரு Debate பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் ஒன்று பார்த்தேன்.
நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையிலே நானும் ரோஸ்டிங் டுடே கிறிஸ்டியன் சேனல் வைத்திருக்கிற ஜஸ்வின் அவர்களும் ஒரு விவாதத்திலே பங்கெடுக்க போகிறோம். இந்த போஸ்டர் அவருடைய சேனலிலே வெளிப்பட்டிருக்கிறது. இதை பார்த்த ஒருவர் இது எல்லாம் தவறு, இதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்கிறதாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறார்.
இந்த விவாதம் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த போஸ்டரை பார்த்த உடனே எனக்கு இதை பற்றி கொஞ்சம் பேசணும், இதனால் ஏதாவது பயன் உண்டா? இதனால் ஒரு பயனும் இல்லை. நாங்கள் அதை விவாதம் பண்ணுறோம், இதை விவாதம் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் விவாதம் பண்ணுறதன் மூலமாக எந்த ஒரு விஷயத்தையும் முழுசாக கற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இதை அந்த போஸ்டரை பார்த்ததுலேருந்து இந்த விஷயத்தை நம்ம அட்ரஸ் பண்ணணும். ஒரு சில பேர் அறியாமையினால் இந்த மாதிரி என்ன செஞ்சிட்ருக்கிறாங்க, பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வேதாகமத்தில் பவுல் சொல்கிற மாதிரி இந்த நோய் இல்லையா, விவாதம் பண்ணுற அந்த நோய், இந்த நோயினால் கடந்து என்ன செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னா தேவையில்லாமல் தங்களுடைய வாழ்க்கையை வீணாக்குறாங்க.
ஆகவே இதை குறித்து ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதாவது கிறிஸ்தவத்திலேயே விவாதம் செய்வது ஒரு தவறு, அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதாக அவர் கூறியிருக்கிறார். ஏன் விவாதம் பண்ணுவதனால் எந்த பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி அவர் கூறியிருக்கிற காரணம் என்னென்று பார்ப்போம்.
நானும் கூட இந்த மாதிரியான விவாதம் பண்ணக்கூடியவனாக தான் இருந்தேன். அதிகமான நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன நம்புகிறேன் அப்படிங்கிறத ஆப்போசிட் சைடில் உள்ளவங்களுக்கு நான் நம்புறது தான் சரி அப்படிங்கிறத சொல்ல வைக்கிறதுக்கு ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணுவேன். ராத்திரி 2 மணி வரைக்கும் 3 மணி வரைக்கும் உட்காந்து விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடங்கள் நான் இந்த மாதிரி விவாதம் பண்ணக்கூடிய ஒரு மோடில் இருந்தேன். யாருமே தங்களுடைய நம்பிக்கைகளை மாற்றிக்கொள்ளவே இல்லை. நான் சொன்னனால ஆப்போசிட் சைடில் உட்காந்து கேட்டுட்ருக்கிறார் இல்லையா, அவர் தன்னுடைய நம்பிக்கையை மாற்றிக்கல. அவர் என்கிட்ட சொன்னனால நான் என்னுடைய நம்பிக்கைகளை மாற்றிக்கல. இப்போ இதை பார்த்தப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் உரைச்சது, இதனால் ஒரு பயனும் இல்லை.
இவர் ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் மணிக்கணக்காக தூங்காமல் விடிய விடிய விவாதம் பண்ணியிருக்கிறாராம். கடைசியிலே அதனால் இவருக்கு எந்த பிரயோஜனமும் ஏற்படவில்லையாம். ஆகையால் விவாதம் பண்ணுவது தவறு, விவாதம் பண்ணுவதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்கின்ற முடிவுக்கு வந்து இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இவருக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கிறது, அந்த அனுபவத்தின் அடிப்படையிலே இதுதான் முடிவு என்று சொல்லி இவர் சொல்லுகிறார். இது எப்படி இருக்கிறது என்றால், நான் இன்றைய தினத்தில் ஃபேஸ்புக் பார்த்தேன். அதிலே ஒருவர் போட்டிருக்கிறார், நீங்கள் கல்யாணம் பண்ணினால் யாரும் உங்களுடைய மனைவி பெயரிலே சொத்துக்களை வாங்காதீர்கள், காரணம் அவர்கள் உங்களை விட்டு பிரிந்து போவார்கள், பிரிந்து போகும்போது சொத்தும் அவர்களோடு கூட போகும், நீங்கள் திருமணமே செய்யாதீர்கள், லிவிங் டுகெதர் முறையிலே வாழ்க்கை நடத்துங்கள் அது என்பதாக ஒரு பதிவை போட்டிருந்தார்.
இது அவருடைய அனுபவத்திலிருந்து சொன்ன காரியம். ஒருவேளை அவருக்கு அதே போல ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். அவருக்கு ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவத்தின் அடிப்படையிலே யாருமே நீங்கள் திருமணமே பண்ணக்கூடாது, லிவிங் டுகெதர்ல வாழுங்கள். ஒருவேளை திருமணம் பண்ணாலும் சொத்துக்களை எல்லாம் மனைவி பேரிலே வாங்காதீர்கள், உங்கள் பெயரிலே வைத்துக் கொள்ளுங்கள், யாரையும் நம்பாதீர்கள், உங்களுடைய மனைவியை நம்பாதீர்கள் என்கின்ற அடிப்படையில் ஒரு பதிவை போட்டிருந்தார். இது எந்த அடிப்படையிலே? அவருடைய சொந்த அனுபவத்தின் அடிப்படையிலே. அவருடைய அனுபவத்தின் வாயிலாக சொல்லுகிற கருத்தை பொதுமக்கள் பின்பற்றினால் என்ன ஆகும்? அதே போலத்தான் இவர் தன்னுடைய அனுபவத்தின் அடிப்படையிலே தான் இந்த காரியங்களை எல்லாம் சொல்லுகிறாரே ஒழிய உண்மையின் அடிப்படையிலே அல்ல. உண்மை என்னவென்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், விவாதத்தினூடாக அநேகர் கடவுளை கண்டிருக்கிறார்கள். எலியாவின் காலத்திலே பாகால் தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். அப்போ அநேக மக்கள் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடந்தார்கள். கர்த்தர் பக்கமும் இருப்பதாக சொல்வார்கள், அங்கே போய் பாகால் கும்பிடுகிற வரிசையில் நிற்பார்கள். அப்போதான் எலியா வந்து கேட்கிறான், எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள் என்று சொல்லி அந்த மக்களை பார்த்து கேட்கிறான். அங்கே எலியா விவாதத்திற்கு ஒத்த ஒரு நிகழ்வை அங்கே செய்து காண்பிக்கிறார். யாருடைய தெய்வம் உண்மையான தெய்வம் என்று சொல்லி ஒரு போட்டி நடத்துகிறார். யாரோடு? பாகால் தீர்க்கதரிசிகளோடு. இந்த போட்டியின் முடிவிலே எலியாவின் தேவனே உண்மையான தெய்வம் என்று சொல்லி அதை பார்த்த மக்கள் அறிந்து கொண்டார்கள். அங்கே அந்த போட்டியின் முடிவிலே மக்கள் கர்த்தரே தெய்வம் என்பதை அறிந்து கொண்டார்கள். எலியா அங்கே செய்தது ஊழியம் இல்லையா? இவர் சொல்லுகிறார், விவாதம் செய்கிறது ஊழியம் அல்ல என்பதாக சொல்லுகிறார்.
கடவுளை பற்றி நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஊழியம் இது அப்படின்னு சொல்லி ஏதோ இதை ஒரு ஊழியமாக நினைத்து கொண்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா செஞ்சிட்ருக்கிறாங்க. ஊழியமும் செய்யலை, கற்றுக் கொடுக்கவும் செய்யலை, ஊழியமும் செய்யலை, அங்கே கற்றுக்கொள்ளுதலும் நடக்கலை. நடக்கிறதாக அவன் அதில் இன்வால்வ் பண்ணக்கூடியவங்க தங்களை தாங்களே ஏமாற்றி கொள்கிறாங்க.
அப்போ எலியா செய்தது ஊழியம் அல்ல என்று எடுத்துக்கொள்ளலாமா? சரி, இயேசு கிறிஸ்து காலத்திலே வரும். இயேசு கிறிஸ்து விவாதம் செய்தாரா? இயேசு கிறிஸ்து இடத்துல அநேகர் வந்தார்கள், தர்க்கம் பண்ணும்படியாக, விவாதம் பண்ணும்படியாக வந்தார்கள், கேள்விகளோடு வந்தார்கள். இயேசு கிறிஸ்து இல்லை இல்லை, நான் விவாதம், நான் கிறிஸ்தவ, நான் கடவுள், நான் விவாதம் எல்லாம் பண்ண மாட்டேன், விவாதம் பண்ணுவது எனக்கு தகுதியான இல்லை. ஓடி ஒளிந்தாரா? நின்று அந்த அவர்களுடைய அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுத்தார். பரிசேயர் வருகிறார்கள், சதுசேயர் வருகிறார்கள் இயேசுவிடத்தில் கேள்வி கேட்கும்படியாக. சதுசேயர்கள் வந்து எடக்கு மடக்கான கேள்வி கேட்கிறார்கள். ஒரு பெண் ஒருவனை கல்யாணம் பண்ணுகிறார், அந்த புருஷன் மரித்து போகிறான், அதனுடைய சகோதரன் கல்யாணம் பண்ணுகிறான், அவனும் மரித்து போடுகிறான். இப்படி ஒவ்வொருத்தராக மரித்து போன நிமித்தம் அவள் 7 பேரை திருமணம் செய்ய வேண்டிய சூழல் வருகிறது. இப்பொழுது பரலோகத்தில் உயிர்த்தெழுதல் உண்டு என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா? உயிர்த்தெழுதலில் இவள் யாருக்கு மனைவியாக இருப்பாள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவிடத்திலே விவாதிக்கிறார்கள், தர்க்கம் பண்ணுகிறார்கள்.
இயேசு கிறிஸ்து ஐயோ தர்க்கம் விவாதம் எல்லாம் கூடாது கூடாது ஓடி ஒளிந்தாரா? இல்லை, பதிலுக்கு பதில் பேசினார், தக்க பதிலடி கொடுத்தார். பரலோகத்திலே அவர்கள் தேவதூதர்களைப் போல இருப்பார்கள், கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை என்று சொல்லி பதில் கொடுத்தார் அல்லவா? இப்போ இதை கேட்டுக்கொண்டு வருவன் வருகிறான். அப்போ வேதபாரகன் அவன் வந்து என்ன சொல்லுகிறான்? அவர்கள் தர்க்கம் பண்ணுகிறதை கேட்டு, இயேசு கிறிஸ்துவோட தர்க்கம் பண்ணுகிறதை கேட்டு, அப்போ இயேசு கிறிஸ்து அந்த தர்க்கத்தில் இருந்திருக்கிறார் தானே. அப்ப அந்த தர்க்கத்தை கேட்ட இந்தவன் என்ன சொல்லுகிறான்? இயேசு கிறிஸ்துவை பாராட்டுகிறான். அப்ப இயேசு கிறிஸ்து சொன்னதான் உண்மை என்பதை கண்டுகொள்ளுகிறான். இயேசு கிறிஸ்து நன்றாக உத்தரவு கொடுத்தார் என்பதை அறிந்து இயேசு கிறிஸ்துவிடத்திலே அடுத்து கேள்வி கேட்டு சத்தியத்தை கற்றுக்கொள்ளும்படியாக வருகிறான். ஸ்தேவான் தர்க்கம் பண்ணவில்லையா? ஸ்தேவானோடு கூட மக்கள் தர்க்கம் பண்ணுகிறார்கள். ஸ்தேவான் பதில் பேசுகிறான், விவாதம் பண்ணுகிறான். பாருங்கள், அப்போஸ்தலர் 6:9, லிபர்த்தீனர் எனப்பட்டவர்களின் ஆலயத்தைச் சேர்ந்தவர்களிலும் சிரேனே பட்டணத்தாரிலும் அலெக்சாந்திரியா பட்டணத்தாரிலும் சிலிசியா நாட்டாரிலும் ஆசியா தேசத்தாரிலும் சிலர் எழும்பி ஸ்தேவானுடன் தர்க்கம் பண்ணினார்கள். அப்ப ஸ்தேவான் ஐயோ தர்க்கம் பண்ணுகிறார்கள், இங்கெல்லாம் நின்று விவாதம் எல்லாம் பண்ணக்கூடாது, ஓடி போனாரா? பதில் பேசுகிறார். ஸ்தேவான் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமற் போயிட்டு. அப்போ விவாதம் பண்ணும்போது ஸ்தேவான் பேசுகிற அந்த பேச்சுக்கு அவர்கள் பதில் பேச முடியாமல் போயிட்டு, அதாவது விவாதத்தில் தோற்று போனார்கள். ஸ்தேவான் விவாதம் பண்ணி இருக்கிறான். அப்போ இவர் கேட்கலாம், இப்ப இவர் என்னிடத்துல கேட்கிறார் அல்லவா, பொதுவாக என்னிடத்துல கேட்கிறார் அல்லது பொதுவாக கேட்கிறார் அல்லவா, விவாதம் பண்ணுவதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை என்று. இப்போ இங்க ஸ்தேவான் விவாதம் பண்ணினார் அல்லவா, இப்போ இவர் யாரையும் சேர்த்து குறை சொல்லுகிறார்? ஸ்தேவானையும் சேர்த்து தான் குறை சொல்லுகிறார். காரணம், ஸ்தேவான் விவாதம் பண்ணினார், அவனுடைய அந்த விவாதத்தை எதிர்த்து நிற்க யாராலும் கூடாமற் போயிற்று. இப்ப இதனால் என்ன பிரயோஜனம் என்று சொல்லி இவர் கேட்பார். உண்மையிலேயே பார்த்தால் எந்த பிரயோஜனம் இல்லாதது போலதான் இருக்கும். காரணம், அதை தொடர்ந்து அவர்கள் விவாதத்திலே தோற்ற கோபத்திலே ஸ்தேவான் மீது பொய் குற்றச்சாட்டு ஸ்தேவானையை கொன்று போட்டார்கள். அங்க என்ன பிரயோஜனம் நடந்தது? ஸ்தேவான் இவ்வளவு ஆர்கியூ பண்ணதுனால் என்ன பிரயோஜனம் என்று கேட்க முடியுமா? அவனுக்கு அங்கே நடந்த அந்த சம்பவம் தான், அவனுக்கு அங்கே நடந்த சம்பவத்தை வாசிக்கின்ற நமக்கு ஒரு வைராக்கியம் இருக்கிறது. கடவுளுக்காக உயிர் போனாலும் நிற்க வேண்டும், நம்முடைய நம்பிக்கையை குறித்து நாம் தைரியமாக சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு தைரியம் பிறக்கிறது. இது நன்மை அல்லவா? பவுலப்போஸ்தலன் தர்க்கம் பண்ணவில்லையா? அதிகாரத்திலே அத்தேனே பட்டணத்திலே பவுலப்போஸ்தலன் தனக்கு முன்பாக எதிர்பட்ட எல்லாரோடும் கூட சம்பாஷணை பண்ணினான். எதை குறித்து? தன்னுடைய நம்பிக்கை குறித்து. அப்போது அங்கே மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இவன் ஒரு வாயாடி. அப்பொழுது பவுலோடு கூட பலர் வாக்குவாதம் பண்ணினார்கள். பவுல் பதில் பேசுகிறான். பவுலை வாயாடி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பவுல் தன்னுடைய நம்பிக்கையை எடுத்து பவுல் தன்னுடைய நம்பிக்கையை பேசின நிமித்தம் அவனுக்கு மேடையை அமைத்துக் கொடுக்கிறார்கள். இந்த மேடையில் நின்று பேசு என்று சொல்லி.
அது நிமித்தம் அங்கே கூடியிருந்த எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களா? இல்லை. ஆனால் சிலர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பவுல் பேசின அந்த லாஜிக்கை புரிந்து கொண்டு, பவுல் பக்கத்திலே நியாயம் இருக்கிறது, பவுலுடைய வாதத்திலே உண்மை இருக்கிறது என்கிறதை புரிந்து கொண்டவர்கள் விசுவாசிகள் ஆனார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்பல்லோ என்கின்ற நபர் ஆக்கில்லா பிரிஸ்கில்லா என்கின்றவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொண்டுகிறார் சத்தியத்தை. சத்தியத்தை கற்றுக்கொண்ட பின்பதாக என்ன செய்கிறார்? அவன் வந்த பின்பு வெளியரங்கமாக யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களை கொண்டு திருஷ்டாந்தப்படுத்தினபடியால் கிருபையினாலே விசுவாசிகள் ஆனவர்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தார். பாருங்கள், அப்பல்லோ செய்த காரியம். அப்போ அவன் ஒரு சத்தியத்தை கற்றுக்கொள்ளுகிறான், உடனடியாக வெளியரங்கமாகவே பப்ளிக்காக யூதர்களுடனே இயேசு கிறிஸ்து தெய்வம் அல்ல என்று சொல்லக்கூடிய நபர்கள் அவர்களிடத்திலே போய் இயேசுவே கிறிஸ்து, இயேசுதான், நீங்கள் மேசியா வருவார் வருவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, அது அவர் ஏற்கனவே வந்து விட்டார், இயேசுதான் அந்த மேசியா என்று சொல்லி தர்க்கம் பண்ணுகிறான், வாதம் பண்ணுகிறான், விவாதம் பண்ணுகிறான். இதனால் தர்க்கம் பண்ணின அந்த யூதர்கள் ஏற்றுக்கொண்டார்களோ இல்லையோ, ஆனால் அவர் இந்த யூதர்கள் மூலமாக குழப்பத்துக்குள்ளாகி இருப்பார்கள் அல்லவா, சில குழப்ப மனநிலையில் இருப்பார்கள் அல்லவா சில கிறிஸ்தவர்கள், விசுவாசிகள், கிருபையினாலே விசுவாசிகள் ஆனவர்கள், அவர்களுக்கு இவனுடைய இந்த விவாதம் அல்லது இந்த தர்க்கம் மிக மிக உதவியாக இருந்தது என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. அப்போ இந்த நபர் என்ன சொல்லுகிறார்? நான் விவாதம் பண்ணினேன், 5-6 வருஷம் பண்ணினேன், ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லுகிறார். ஆனால் இங்கே அப்பல்லோ கூறுவதை போல என்னாலும் கூற முடியும், நானும் விவாதம் பண்ணியிருக்கிறேன். அப்போ இந்த விவாதத்தின் மூலமாக எதிரணியினர், எனக்கு எதிராக விவாதம் பண்ணுகிறவர்கள், அவர்கள் என்னுடைய நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ இல்லையோ, ஆனால் என்னுடைய விவாதத்தை கவனித்து கேட்ட பொதுமக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய குழப்பம் நீங்கி இருக்கிறது, அவர்களுக்கு உதவியாக என்னுடைய விவாதம் அமைந்திருக்கிறது. விவாதத்தினால் ஒரு பயனும் இல்லை என்பது வேதாகமத்துக்கு எதிரான ஒரு வார்த்தை. அது பவுலப்போஸ்தலன் செய்த விவாதத்திற்கு எதிரான ஒரு வார்த்தை, அப்பல்லோ செய்த விவாதத்திற்கு எதிரான ஒரு வார்த்தை, ஸ்தேவான் செய்த விவாதத்திற்கு எதிரான வார்த்தை, இயேசு கிறிஸ்து செய்த விவாதத்திற்கு எதிரான வார்த்தை. விவாதம் பண்ணுவது ஏதோ பாவ செயல், அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. என்ன இது? வாக்குவாதத்திற்கு எதிராகவும் வேதாகமம் பல வசனங்களை பதிவு செய்திருக்கிறது. அது எந்த அடிப்படையிலே? யார் பெரியவன், நீ பெரியவனா நான் பெரியவனா அடித்து பார்ப்போம் என்கின்ற ரீதியிலே நடைபெறுகிற விவாதங்கள், அதை தேவன் கண்டிக்கிறார். அதை வேதம் கண்டிக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய சீடர்களை கூட தர்க்கம் பண்ணினார்கள், விவாதம் பண்ணினார்கள், யார் பெரியவன் என்று சொல்லி. அதை இயேசு கிறிஸ்து தவறு என்கிறார். அப்போ இந்த பொறாமை அடிப்படையிலே யார் பெரியவன் என்கின்ற சுய மாம்ச அடிப்படையிலே வருகிற விவாதங்களைத்தான் அல்லது வாக்குவாதங்களைத்தான் வேதாகமம் கண்டிக்கிறது. அது மாம்சத்தின் இச்சைகள் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. மற்றபடி மக்கள் உண்மை அறிய வேண்டும், என்னுடைய நம்பிக்கையை மற்றவர்களுக்கு பறைசாற்ற வேண்டும்.
என்கின்ற அடிப்படையிலே செய்யப்படுகிற விவாதம் வேதாகமம் அங்கீகரிக்கிறது. அப்படித்தான் சத்தியம் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. என்னை குற்றப்படுத்தும்படியாக கூறிய இந்த வீடியோவிலே மனிதர்களை சுயநலமாக்கக்கூடிய சில போதனைகளை நயவஞ்சமாக நுழைத்திருக்கிறதை காண நேர்ந்தது.
இல்லையா? ஒரு ஆசிரியராக நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது நீங்கள் ஒரு ஆஃபீஸில் உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யாமல் நீங்கள் உட்காந்து ஊழியம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில், நான் கடவுளுக்காக ஊழியம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அந்த நேரத்தை வீணடித்து நீங்கள் வந்து உட்காந்து இந்த மாதிரி டைப் பண்ணிகிட்டு இருந்தால் அது எவ்வளோ பெரிய தவறு, கடவுளுடைய பார்வையில் அது எவ்வளோ பெரிய பாவமாக இருக்கும்.
உண்மையிலேயே சம்பளம் வாங்கி கொண்டு வேலை செய்ய வேண்டிய நேரத்தை நான் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி கெடுப்பது அது ஏமாற்றுத்தனம். ஆண்டவர் அப்படி செய்ய அழைக்கவில்லை, அது உண்மைதான்.
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உங்களுடைய பிள்ளைங்க கூட நேரம் செலவு பண்ணணும், உங்களுடைய மனைவி கூட உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய நேரம், அங்கே உங்கள் வீட்டில் வேலைகள் இருக்கும், உறவுகள் கூட நேரம் செலவு பண்ண இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு உட்காந்து கடவுள் உட்காந்து என்ன செய்யறது, உட்காந்து டைப் பண்ணுறது. ஒரே விவாதம் தான். பொண்டாட்டி கடைக்கு போக சொன்னால் போகிறது கிடையாது.
அதே போல தன்னுடைய சொந்த குடும்பத்துக்கு நேரமே கொடுக்காமல் நான் ஊழியம் செய்கிறேன், விவாதம் செய்கிறேன் என்று செய்வதும் தவறுதான். தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதவன் மக்களுக்கு போதிக்க கூடாது, மக்களை நடத்தக்கூடாது என்று வேதம் திட்டம் தெளிவாக சொல்லுகிறது. இதுவும் உண்மைதான். ஆனால் இந்த நபர் தந்திரமாக எதை கையாளுகிறார் என்று சொன்னால், விவாதம் செய்கிற அத்தனை பேருமே இப்படிப்பட்டவர்கள் தான். வேலை செய்யாமல் ஏமாற்றுகிறவர்கள், குடும்பத்தோடு நேரத்தை செலவிடாமல் வாழ்கிறவர்கள் என்கிறதாக ஒரு பொய் குற்றச்சாட்டை வைக்கிறார். அடுத்த கட்டமாக இவர் சொல்லுகிற காரியம், நீ எப்பொழுதும் உன்னுடைய வளர்ச்சி, உனக்கு உன்னுடைய செல்வத்தை பெருக்குவதற்கு, உன்னுடைய கல்வியை பெருக்கு, உன்னுடைய கெரியர் அடுத்த கட்டம் என்றுதான் நீ சிந்திக்க வேண்டும்.
சம்பாத்தியத்துக்கு போகணும், நல்ல வேலை பார்க்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா தனக்கான திறமையை வளர்த்துக்கொள்ளணும், அதுக்கு படிக்கணும். அல்லது தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய வேலையில் தன் அடுத்த கட்ட இடத்துக்கு முன்னேறணும் அப்படின்னா அதுக்கு அவங்க படிக்கணும், பயிற்சி பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் நேரம் கொடுக்காம உட்காந்து வாட்ஸ்அப்பில் உட்காந்துட்டு தன்னுடைய நம்பிக்கை தான் சரின்னு சொல்லிட்டு கிடந்து முண்டிட்டு கிடக்கிறது, போராடிட்டு கிடக்கிறது.
அதாவது என்ன சொல்ல வருகிறார், விவாதம் பண்ணுகிறவர்கள், அதாவது எலியா முதல் இயேசு கிறிஸ்து, அப்போஸ்தலர் பவுல், ஸ்தேவான் உட்பட யாருமே அவர்கள் ஒழுங்கில்லாதவர்கள், வேலைக்கு போகாதவர்கள், வெட்டியாக உட்கார்ந்து விவாதம் பண்ணுகிறார்கள் என்கின்ற துணியில தான் பேசுகிறார். அதாவது அவங்க படிக்கணும், வேலைக்கு போகணும், நீ விவாதம் எல்லாம் பண்ணக்கூடாது. அதாவது அப்படியானால் இவருடைய பார்வையில விவாதம் பண்ணுகிறவர்கள் எல்லாம் ரொம்ப கீழானவர்கள், படிக்காதவர்கள், வெட்டியாக நேரத்தை வீணாக்குகிறவர்கள் என்கின்ற துணியில தான் பேசுகிறார். அப்படிப்பட்ட சிலரும் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு புத்தி சொன்னால் பரவாயில்லை, ஒட்டுமொத்தமாகவும் விவாதம் பண்ணுகிறவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள் என்கின்ற துணியில் இவர் பேசுகிறார் அல்லவா, தவறு. அதாவது இவருடைய போதனை ஒரு மனிதனை சுயம் சார்ந்து சிந்திக்க வைப்பதாக இருக்கிறது. சுயநலம், அதாவது நீ கடவுளுக்கென்று எந்த காரியத்திலும் ஈடுபட, நீ பகல் நேரத்திலே வேலை செய்ய வேண்டும், வேலை முடித்து வந்தால் குடும்பத்தோடு செலவிட வேண்டும். கடவுளுக்கென்று நேரம் ஒதுக்குவது, மற்ற பிற மனிதர்களுடைய நலனுக்காக நேரம் ஒதுக்குவது இல்லை இவருடைய அந்த வீடியோவிலே.
அன்பு சுயநலமான மனிதர் கூட்டத்தை உருவாக்க விரும்புகிறார். வேதாகமம் வேலை செய்ய சொல்லுகிறது, வேலை செய்யாதவன் உண்ணக்கூடாது என்று சொல்லுகிறது. ஆனால் அப்படி வேலை செய்கிறதை கூட எந்த அடிப்படையில் சொல்லுகிறது? உன்னுடைய நலனுக்காக, உன்னுடைய குடும்பத்திற்காக என்று சொல்லி சுயநலம் சார்ந்து சிந்திப்பதற்காக சொல்லவில்லை. பாருங்கள், எபேசியர் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே பவுலப்போஸ்தலன் எழுதுகிறார், திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தன்னிடத்திலே உண்டாயிருக்கும்படி நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். அப்ப நீ வேலை செய், நல்ல வேலை செய்து பிரயாசப்படு. எதற்காக? குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக உனக்கு ஏதாவது வேண்டும், அதற்காக பிரயாசப்படு. அப்போ நீ வேலை செய்யும் போது கூட மற்றவர்கள் நலன் சிந்தித்து அந்த அடிப்படையில் தான் செயல்பட வேண்டும் என்கிறதாக வேதாகம் சொல்லுகிறது. இந்த அன்றைக்கு இந்தியாவிலே வந்த மிஷனரிமார்கள் நான் அவர்களுடைய வேலை, அதை தொடர்ந்து குடும்பம் என்று மட்டுமே சிந்தித்திருந்தால் என்ன ஆயிருக்கு? இந்தியாவிலே கல்வி வந்திருக்குமா? இந்தியாவில் உள்ள சாதி ஏற்றத்தாழ்வு அந்த அளவுக்கு ஒளிந்திருக்குமா? இவர் என்ன சொல்லுகிறார்? நான் சிஸ்டமேட்டிக்காக போதிக்கிறேன், என்னிடத்துல வந்து கற்றுக்கொள்ளுங்கள். அப்போ குடும்பத்தை பார்க்க வேண்டாமா? அப்போ வேலைக்கு போக வேண்டாமா?
வேதாகமத்தில் நாங்கள் என்னுடைய திருச்சபையில் பேசக்கூடிய விஷயங்களை வந்து நான் அதில் வந்து ரெகுலராக போட்டுட்ருக்கிறேன். அப்போ அதை வந்து ரெகுலராக அந்த பைபிள் விஷயங்களை கற்றுக் கொடுக்கும்போது அந்த புத்தகத்தை ரெகுலராக கற்றுக்கொள்ளக்கூடியவங்க நல்லா கற்றுக்கொள்ளலாம்.
அப்போ இவருடைய மனதிலே ஒரு சுயநலம் இருக்கிறது. இந்த சுயநலத்தை இவரை பின்பற்றுகிறவர்களை கடத்த பார்க்கிறார். இது ஒரு சாத்தானுடைய தந்திரம். ஒருவேளை இவர் மக்களுடைய நலனை அக்கறை கொண்டு சொல்வதை போல தோற்றம் ஏற்படலாம். பேதுருவுக்கு கூட இயேசு கிறிஸ்துவின் மேல் கொண்ட அக்கறையினால் ஒரு காரியத்தை சொன்னார். பேதுருவின் பார்வையிலே அது அக்கறை போல தோற்றம் அளிக்கலாம். இயேசு கிறிஸ்துவே உமக்கு எந்த பாடுகளும் வரக்கூடாது என்று சொல்லி சொன்னார். இயேசு கிறிஸ்து சொன்னா, எனக்கு பின்னாக போ சாத்தானே, பேதுருவே நீ இப்படி பேசுவது சாத்தானிய சிந்தனை என்று சொல்லி. சுயநலம் சார்ந்து சிந்திப்பது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீ மட்டும் முன்னேறிப்போ, அதை மட்டும் பார்த்துக்கொள், அது முடிச்சு வந்தா உன்னுடைய குடும்பத்தை மட்டும் பார்த்துக்கொள், வேற எந்த விதத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை மற்றவர்களுக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடாது, அவர் அது நிமித்தம் ஏதாவது அவர்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்லக்கூடாது. பகல் நேரத்துல கட்டட வேலை செய், இரவு நேரத்துல உன் குடும்பத்தை பாரு. அடுத்து இதை குறித்து சிந்திக்கணும், உன்னுடைய கெரியர், அடுத்த கட்ட வளர்ச்சி, இதை பொறுத்து தான் நீ சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். எவ்வளவு ஒரு மோசமான போதனை தெரியுமா இது? கிறிஸ்தவத்துக்கு முற்றிலும் எதிரான போதனை. தயவு செய்து இப்படிப்பட்ட வஞ்சகங்களில் விழுந்து கொள்ளாதீர்கள். இவர் சொல்லுகிறார்களோ, வாக்குவாதங்களை பற்றிய நோய் கொண்டவனாக இருக்கிறான்.
வேதாகமத்தில் பவுல் சொல்கிற மாதிரி இந்த நோய் இல்லையா, விவாதம் பண்ணுற அந்த நோய், இந்த நோயினால் கடந்து என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா தேவையில்லாமல் தங்களுடைய வாழ்க்கையை வீணாக்குறாங்க.
அந்த வார்த்தை யாரை குறித்து சொல்லப்பட்டது தெரியுமா? சத்தியத்திற்காக விவாதம் பண்ணுகிறவர்களை குறித்து அங்கே பவுல் சொல்லவில்லை. கிறிஸ்துவுக்கு எதிராக கள்ள போதனைகள் பரப்புவார்கள் அல்லவா, அப்படிப்பட்டவர்கள் புத்தியீனமான வாதங்களை எல்லாம் செய்வார்கள். அப்படிப்பட்டவர்களோடு கலக்கக்கூடாது என்கிறதைத்தான் அங்கே பவுல் சொல்லுகிறார்.
புத்தியீனமான தர்க்கங்கள், முட்டாள்தனமான வாதங்கள், அது கேட்கிற நாம் பார்த்தாலே தெரியும் அது முட்டாள்தனமான வாதம் என்று சொல்லி முட்டாள்தனமாக கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பார்கள் சிலர். அப்போ அவைகளை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே போல வம்ச வரலாறு, நியாயப்பிரமாணத்தை குறித்த தர்க்கம். காரணம் கிறிஸ்தவத்துக்கும் நியாயப்பிரமாணத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படிப்பட்ட கிறிஸ்தவம் நியாயப்பிரமாணத்தில் இந்த இது போவா இது வேண்டுமா என்று சொல்லி அங்கே போய் விவாதம் பண்ணுவது தேவையா? ஆகவே தேவையற்ற விவாதம், அவைகளை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் சத்தியத்திற்காக நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கை மற்றவர்களிடத்திலே சொல்லும் போது அவர்கள் எதிர்கேள்வி வைப்பார்கள் அல்லவா? அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் எதிர்கேள்வி வைப்பார்கள். அதற்கு எதிராக நாம் பதில் சொல்ல வேண்டும். அதுதான் விவாதம். அவர்களுடைய நம்பிக்கை தவறு என்பதை சுட்டிக்காட்டும்படியாக கேள்வி கேட்க வேண்டும். இதுதான் விவாதம். இதை வேதாகமம் அங்கீகரிக்கிறது. உங்களில் இருக்கிற நம்பிக்கை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாருங்கள் என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறார். இப்போ எதிர்கேள்விகள் வரும், அதற்கு பதில் சொல்ல வேண்டும். அங்கிருந்து ஓடக்கூடாது. இல்லை நான் விவாதம் பண்ணுவது தப்பு, அதனால நான் நிற்க மாட்டோம், நான் ஓடுவேன் என்பதல்ல கிறிஸ்தவம். கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். அவர்களுடைய நம்பிக்கை தவறு என்பதை சுட்டி காட்டுவதற்கு எதிர்கேள்விகளும் கேட்க வேண்டும். இயேசு இதைத்தான் செய்தார். பாருங்கள், நாளை தினத்திலே எனக்கும் roasting today Christian channel Jeswin அவர்களுக்கும் கடவுள் எப்படிப்பட்டவர், வேதாகமம் காட்டுகிற கடவுள் எப்படிப்பட்டவர் என்கிறதை குறித்து ஒரு விவாதம் நடக்க இருக்கிறது. விருப்பம் இருக்கிறவர்கள் பார்த்து பயனடையுங்கள்.